தாழ்த்தப்பட்ட ஒருவரை போட்டு செருப்பை கழட்டி நாங்கு நாங்குன்னு அடிச்சு முடிச்சிட்டான். இப்ப பேசணும், ராமரை பேசணுமே. நாம் தமிழ் தேசியம் பேசும்போது, தமிழ் தேசியம் பேசும்போது பாரு, நம்ம தமிழ் தேசியம் பேசு பாசிசம், செப்பரேட்டிசம், சாவனிசம், இனவெறி, இனவெறிய தூண்டுறோம், இன பாகுபாடு பேசுறோம், ஆன்டி நேஷனலிசம், ஆன்டி நேஷனலிசம், தேச துரோகம், இதெல்லாம். ஆனால் நாம் சின்ன பிள்ளைகளாக கால் டவுசர் போட்டு விவரம் தெரியாத காலத்திலே தெலுங்கு தேசம் என்று கட்சி ஆரம்பிச்சார என் டி ராமா. அப்போல்லாம் எங்க போய் புல்லு பிடிங்கிட்டு இருந்த நீ? எங்க போய் இருந்த? எங்களை பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், இனவெறிகள், தேச துரோகிகள் என்று பேசுகிற இந்தியர் திராவிடர், இந்த திராவிட கட்சிகள், இந்த திமுக ஏன் சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேச கட்சியோட கூட்டணி வைத்தது? பதில் உண்டா? யார் சொல்லுவா? எங்களை பிரிவினவாதி, தேச துரோகிகள், செப்பரேட்டிஸ்ட் என்று பழி சொல்லுகிற பாரதிய ஜனதா எதற்காக தெலுங்கு தேசத்தோடு சந்திரபாபு நாயுடு அவர்களோட கூட்டணி வைத்து இப்ப பதவியில் இருக்கிறது? எதற்காக இருக்கிறது? நான் தமிழ் தேசியவாதி, பிரிவினவாதி, என்ன இதுக்கா என் வீட்டுல வந்து கூட்டணி பேசுனேன்? எதுக்கு பேசுன? எதுக்கு பேசுன நீ? உன்னோட கூட்டணி வந்தா எப்படி உன்னோட வந்துடுறேன், உங்களோட கூட்டணி வந்துடுறேன், உங்க உங்க தலைவர் படத்துக்கு முன்னாடி என் தலைவர் படத்தை வச்சா நீங்க இருப்பீங்களா? எப்படி இருப்பீங்க? எப்படி இருக்கும் பாத்துக்க, தெரிச்சு ஓடிடுவீங்க, மேடையில உட்கார மாட்டீங்க. ஒன்னொன்னே பார்க்கும்போது இங்க அணை கட்டியிருந்தோம், தடுப்பணை கட்டியிருந்தாங்க, காணாங்கிறான். என்னடா என்னடா தடுப்பணை? இப்ப வரைக்கும் சொல்றாங்க மத்திய அமைச்சர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாருங்க, இப்ப சொல்றாருங்க இந்த பாராளுமன்ற கூட்டத்துல இருபத்தி நாலுக்குள்ளே நாங்க எப்படி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருவோம்ன்றான். இன்னும் இந்த சனம் நம்பிட்டு அலையுது. ஏற்கனவே ராமர் கோயில் ராமர் கோயில் நாங்க யாராவது இப்ப பிஜேபி ராமரை பத்தி ராமர் கோயிலை பத்தி ஏன்னா இந்த ரகுபதி ஐயா வந்து ராமர் ஆட்சிதான் பேசினதுக்கு முதலில் கோவப்பட்டிருக்க வேண்டியது பிஜேபி காரர்கள் தான். இவ்வளவு கேவலமான ஆட்சியாடா ராமர் ஆட்சி? என்ன கள்ளச்சாராயம் குடிச்சு சாகரதாடா ராமர் ஆட்சி? ஆறு வயசு குழந்தை வீட்டுக்குள்ள இருந்தால் கண் வன்புணர்வு செய்து கொலை செய்யறான். அறுபது வயசு அம்மா தனியா இருந்தால் வன்புணர்வு செய்யறான். சாலையில போகும்போது தாலி இருக்கிறான், தோட இருக்கிறான். இதெல்லாம் தான்டா ராமர் ஆட்சி. ஒருத்தன் பேசல. ஏன்? ராமருக்கு மார்க்கெட் இல்லை. எப்படி தம்பி அகிலேஷ் யாதவ் முடிச்சிட்டான். அயோத்தியிலே பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட ஒருவரை போட்டு செருப்பை கழட்டி நாங்கு நாங்குன்னு அடிச்சு முடிச்சிட்டான். இப்ப பேசணும், ராமரை பேச முடியாது. அந்த பிரச்சனை முற்று பெற்று விட்டது. Problem solved. ராமருக்கு கோயில் கட்டிட்டு அங்க எல்லாம் குறுக்கல, ஐயோ ஒழுகுதுங்க அப்படின்னா.
இப்ப பாராளுமன்ற கட்டுக்கு என்னைக்காவது நீ மாணிக் தாகூர் விருதுநகருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசி நீ என்னைக்காவது பார்த்திருக்கிய? அவரையே பேச வச்ச பெருமை ஐயா மோடிக்கு தான் உண்டு. எப்படி பெற்றார் தெரியுமா? பாராளுமன்றம் அவர் பேசுற அப்படி, என்னங்க மழை பெய்த பாராளுமன்றத்துக்குள்ள தண்ணி வருது ஒழுகுதுங்க அப்படின்னு. ராமர் கோயிலும் ஒழுகுது, அவர் கட்டின ராமர் கோயிலும் ஒழுகுது, நாடாளுமன்ற கட்டடமும் ஒழுகுது. அதை பத்தி கவலை இல்லை. மக்கள் அழுவதை பற்றி கவலைப்படாத அவர்கள் கோயிலும் நாடாளுமன்ற கட்டிடமும் ஒழுவதை ஒழுகுவதை பற்றி எப்படி கவலைப்படுவாங்க? அதை பத்தி அவங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது. இங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும் பாருங்க. தம்பி துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பிணை கேட்கிறாங்க. இப்போல்லாம் மாவட்ட ஆட்சியர் சில நீதிபதிகள் எல்லாம் ஆளுகிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் போலவே இயங்குகிறாங்க. அங்க ஒண்ணு என்ன என்ன இப்படி இப்படி பேசணும், அப்படி அப்படி ஒரு முதலமைச்சர் ஐயா அது பேசலையா, அது பாட்டு, எப்படி அது பாட்டு? ஆமா அந்த பாட்டை நான் கேட்டிருக்கேன். கேட்டிருக்கீங்க இல்லையா? அது நாங்க எழுதலையா, நாங்க பாடலைங்க, நாங்க போடல, அது ஏற்கனவே இருந்த பாட்டு. ஆமா கேட்டிருக்கேன். அப்போ யூடியூப்ல உங்களுக்கு அதிக வியூவர்ஸ் வரணும்னு இது பண்றேன். யூடியூப்ல இல்லைங்க மேடை, அப்ப அதிக பார்வையாளர் வரணும்னா கடைசி என்ன தெரியுமில்ல அவர் சொன்ன தீர்ப்பு, ஊழலை பத்தி பேசுங்க, ஊழலை பத்தி பேசுங்க, ஊழலை பத்தி நிறைய பேசுங்க. ஏன் கருணாநிதி பத்தி பேசுறோம்? ஊழலை பத்தி பேசுங்க, ஊழல் தான் நிறைய, அதனாலதான் ஏன் கருணாநிதி பத்தி பேசுறோம். ஐயா மாண்புமிகு நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்களா, உங்ககிட்ட அன்பா நான் சொல்லிக்கிறேன் கேளுங்கய்யா, நீங்க ஐயா அதனாலதான் பேசுறோம். திருவிளையாடல் படத்துல பாத்தீங்களா, பிரிக்க முடியாதது எதுவோ, பிரிக்க முடியாதது எதுவோ, அதுல பிரிக்க முடியாது எதுவோ சொல்லுவாங்கல்ல, வறுமையும் புலமையும், அதுபோல பிரிக்க முடியாது எதுவோ அரசியலிலே ஊழலும் ஐயா கருணாநிதியும் பிரிக்க முடியாது. இது தெரியாம நீ ஐயா எங்க பாட்டன் சூரபத்மன், இன்னொரு பாட்டன் முருகன் போய் எங்களுக்காக எங்க பங்காளிகளுக்குள்ள சண்டை தான், அதை பகைவன் எங்களை வந்து கொண்டு விட்டான். அது இல்ல எங்க பாட்டி சூரபத்மன் மனைவி வந்து போகாத போருக்குன்னு வீடு பரவாயில்ல, அவன் சோதரான் சொல்றான், முருகபிரானினுடைய வரலாறை எழுதும் போது இந்த சூரபத்மனை எழுதாமல் முருகனுடைய வரலாற்றை எழுத முடியாது இல்லையா? அது மாதிரி ஊழலை பற்றி பேசும்போது ஐயா கருணாநிதியை பற்றி பேசாம பேச முடியாது இல்லையா? அது மாதிரி ஒரு வரலாறு, ஒரு பெருமை தான், ஒரு பெருமை தான், பெருமை தான். இங்க இப்படி பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல உங்களால் கற்பனை செய்ய முடியுங்க. அறப்போர் இயக்கம் அதை வெளியிடுது. அறப்போர் இயக்கத்தினுடைய உடன் பிறந்தார்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த ஐயா வந்ததுன்னு தெரியல. ஒரு துறையில் இப்படின்னா அப்போ ஒவ்வொரு துறையும் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. மொத்தம் நானூத்தி எண்பது தனியார் அரசு பொறியியல் கல்லூரிகள், மொத்தம் நானூத்தி எண்பது. இதுல ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேராசிரியர் பெருமக்கள், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுல இருநூத்தி இருபத்தி நாலு தனியார் சுயநிதியில தன்னிதி, சுயநிதி அது அது சமஸ்கிருதம், நம்ம தன்னிதினு பேசுவோம். தன்னிதி கல்லூரிகள் இருநூத்தி இருபத்தி நாலு. இதுல இதுல பாத்துக்கிறீங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஆசிரியர் பெருமக்கள், முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேராசிரியர் பெருமக்கள் ஒரு இடத்திற்கு மேற்பட்ட இடங்களில் கல்லூரிகளில் பணி செய்வதாக காட்டப்பட்டிருக்கு. ஒரு இடத்திற்கு மேற்பட்ட இடத்துல, நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஐந்து பேராசிரியர் பெருமக்கள் பதினோரு கல்லூரிகளில் முழு நேரமாக பணியாற்றுவதாக காட்டப்பட்டிருக்கு. ஐந்து பேராசிரியர்கள் முழு நேரமாக பதினோரு கல்லூரிகள். இதுல ஒரு பேராசிரியர் பெருந்தகை முப்பத்தி இரண்டு கல்லூரியில் முப்பத்தி இரண்டு கல்லூரியில் தொடர்ச்சியாக முப்பத்தி இரண்டு கல்லூரியில் முழு நேரமாக பணியாற்றுகிறார் என்று பதிவு செய்து அது சம்பளம் வாங்கிறார். சம்பளம் யார் வாங்கியிருப்பான்னு நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். இதுல இதுல ரொம்ப கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருநூத்தி பதினோரு பேர், இருநூத்தி பதினோரு பேராசிரியர்கள், நல்லா படித்தவர்கள், முதுகலை பட்டம் பெற்றவர்கள், முனைவர் பட்டம் பெற்றவர்கள், இருநூத்தி பதினோரு பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்களை அவர்கள் நிரப்பினதாக காட்டி, இவர்களே இங்க இங்க வேலை செய்யறாங்கன்னு காட்டி ஊதியம் பெற்றிருக்குது. அதுல நூத்தி எழுபத்தஞ்சு பேர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்பியதாக, இவர்கள் அத்தனை பேரும் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். நூத்தி எழுபத்தஞ்சு பேரும் டாக்டரேட் பட்டம் பெற்றவர்கள், பிஹெச்டி பண்ணி முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அறப்போர் இயக்கம் கண்டுபிடிக்காத வரை அண்ணா பல்கலைக்கழகம் இது ஒன்றும் கண்டுக்கல. இப்ப அது சொல்ற காரணம் பாருங்க, இது எப்படி கண்டுக்கிறாங்க? இல்ல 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 அவங்க வந்து ஆதார் அட்டை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரே பல அட்டைகளை கொடுத்துட்டாரு. ஆனா இவங்க நமக்கு என்ன கற்பிச்சான்? ஆதார் அட்டை தான் எல்லாத்துக்குமான பெருத்த அடையாளம், எல்லா வலிக்கும் ஒரே நிவாரணி ஆதார் தான். கடைசி அந்த ஆதாரே பயனற்றதுன்னு ஆயிடுச்சு. இத்தனை பேரும் வெவ்வேறு ஆதார் அட்டைகளை கொடுத்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அங்க ஒட்ட அங்க இருந்த படங்கள் வெவ்வேறு முக அமைப்பில் இருந்தது. உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கிற பல்கலைக்கழகத்தில் இதை கண்டுபிடிக்க முடியலன்னா அப்ப என்ன நடக்குதுன்னு பாரு. இது எத்தனை நாளா நடந்திருக்குது? அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து நடக்குது, தொடர்ந்து நடக்குது. இதில் இன்னும் கொடுமை, மாரிசாமி முரளிபாபன் ரெண்டு பேரும் ஆறு ஆண்டுகளா ஓமன் நாட்டில வேலை செய்கிறார்கள். அவர்கள் இந்த பொறியியல் கல்லூரியில வேலை செய்யறதா சம்பளம் வாங்கிக்கிறாங்க. இந்த பொறியியல் கல்லூரியின் உரிமையாளர்கள் யார்? இன்றைக்கு அமைச்சரவையில் இருக்க பெருந்தகையில் ஐயா எம் ஆர் கே பன்னீர்செல்வம், பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா துரைமுருகனுடைய கல்லூரி, நம்ம ஐயா சட்ட மேதை ராமராட்சி நீச்சி நாயகன் இருக்குதா அவருடைய கற்பக விநாயகம், ஐயா துரைமுருகனுடைய கிங்ஸ்டன், எல்லாம் ஒரு தொலைக்காட்சி ஒரு வலையொலி எவனும் வாயில இருக்கல. அந்த இருபத்தி நாலு இன்ட்டு இந்த தமிழ் தொலைக்காட்சி ஒன்று மட்டும்தான் போடுது, twenty four into seven Tamil. அதில் மட்டும்தான் ஒரு தம்பி பேசுவான், அவர் ஏமாத்திருக்காரு இவர் ஏமாத்திருக்காருன்னு. அவன் இருக்கானோ நாளைக்கு வேலையை விட்டு தூக்குறாங்களோ என்ன இலவு. எவ்வளவு வசதியாக இதை பற்றி பேசாது ஒரு வலையொலி ஒரு தொலைக்காட்சி பொது விவாதத்துக்கு எடுத்தது உண்டா?